Hey guys, welcome to Mouni Media. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு தொடங்கி இப்போ வரைக்கும் தன்னோட காந்த குரலால் மக்களை மகிழ்விச்சிட்டு இருக்கக்கூடிய chinna kuyil சித்ராம்மா அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவங்களோட முழு பேர் கிருஷ்ணன் நாயர் சாந்தகுமாரி சித்ரா. இவங்களோட பூர்வீகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரம், கேரளா. அண்ட் இவங்களோட பர்சனல் லைஃப் அப்படின்னு பார்த்தோன்னா, வானொலியில் பாடகராக பெயர் பெற்ற கிருஷ்ணன் நாயருக்கும் வீணை வித்தகி சாந்தகுமாரி அவர்களுக்கும் இளைய மகளாக இவங்க பிறந்திருக்காங்க. இவங்களுக்கு பீனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அக்காவும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா ஸ்கூலில் டீச்சர்ஸாக இருந்திருக்காங்க. அப்பா அம்மா ரெண்டு பேருமே டீச்சராக இருக்கிறதுனால இவங்களுக்கும் சின்ன வயசுலேயே டீச்சர் ஆகணும் அப்படிங்கிறது தான் ஆசையாம். ஆனால் இவங்க ஸ்கூல் டைம்லேருந்தே ஒரு ஆவரேஜான ஸ்டூடெண்ட்டு தானா. இவங்க டீச்சர் ஆகணும் அப்படின்னா கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் அந்த மாதிரி டீச்சர் கிடையாது. மியூசிக் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால மியூசிக் படித்து அதில் டீச்சர் ஆகணும் அப்படின்னு தான் இவங்க ஆசைப்பட்டிருக்காங்க. ஆனால் பிளேபேக் சிங்கராக ஆவேன் அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க. பிளேபேக் சிங்கராக ஆகணும் அப்படிங்கிற ஆசையே இல்லாத சித்ராமா அவர்களுக்கு என்னென்ன பெட் நேம்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெலோடி குயின், நைட்டிங்கல், chinna kuyil, வானம்பாடி, சங்கீத சரஸ்வதி, இது மாதிரி பல பெயர்களை தன்வசம் வச்சுருக்காங்க. இவங்க ஒன்பதாம் வகுப்பு படிக்கும்போது இருந்தே ஜேசுதாஸ் சார் அவர்களோட சேர்ந்து நிறைய பாடல்களை பாடியிருக்காங்களாம். இவங்க தமிழ் திரைத்துறையில் பாடுறதுக்கு முன்னாடியே மலையாளத்தில் நிறைய பாடல்களை பாடியிருக்காங்க. நம்ம சித்ரம்மா பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ் திரைத்துறைக்கு பாடல் பாட வந்து நாற்பத்தி ஏழு வருஷம் ஆக போகுது. இந்த நாற்பத்தி ஏழு வருஷத்தில் இவங்க பதினெட்டாயிரம் பாடல்களை இருபத்தி நாலு லாங்குவேஜில் பாடியிருக்காங்க. இது மாதிரி எத்தனையோ சாதனை படைச்சிருந்தாலும் இவங்க ஒரு குட்டி குழந்தை மாதிரி தான் இப்போ வரைக்கும் இருக்காங்க. இவங்களோட அடையாளம் இவங்களோட கள்ளம் கபடம் இல்லாத சிரிப்பு தான். சித்ரம்மா ஒரு இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாம் ஒரு இடத்துக்கு வரோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்காக நம்ம நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ நாம் எப்பயுமே என்னால் எதுவுமே முடியாது அப்படிங்கிறத பார்க்காம முன்னேறி போயிட்டே இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்மளால் ஒரு பெரிய லெவலுக்கு வர முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அண்ட் சித்ராம்மா பார்த்திங்கன்னா அவங்க அப்பா அம்மாவை பற்றி ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, சின்ன வயசில் நான் நல்லா பாடல் பாடி அதுக்காக ப்ரைஸு வாங்கிட்டு வந்தால் எல்லோரும் ரொம்ப புகழ்வாங்க. ஆனால் எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேருமே என்கிட்ட நல்லா பண்ணேன்னு மட்டும் சொல்லிட்டு அதில் நான் என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத தான் ஃபஸ்ட்டு சொல்லுவாங்க. ஸோ எப்போவுமே நம்மளை அதிகமாக புகழ்கிறவங்களை விட நம்மக்கிட்ட இருக்க சின்ன சின்ன குறைகளை சொல்கிறவங்க தான் நம்மளோட வெல்விஷராக இருப்பாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ எப்போ தான் தான் அப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ளே வருதோ அப்போ நீ கீழே போயிடுவ அப்படின்னு எங்கள் அப்பா எப்பவுமே என்கிட்ட சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதுதான் நான் இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சித்ராம்மாக்கு யாரை பார்த்தாலும் அவங்கள பார்த்து சிரிக்கிற ஒரு பழக்கம் இருக்காம். சிரிக்கிறது அப்படின்னா புன்னகைக்கிறது. இவங்க அம்மா வந்துட்டு இது மாதிரி சிரிக்காத, கெட்ட பேர் வரும், தப்பாக நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரை பார்த்தாலும் இந்த மாதிரி சிரிக்காத அப்படின்னு திட்டிகிட்டே இருப்பாங்களாம். இவங்க தமிழில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் வெளியான நீதானா அந்த குயில் அப்படிங்கிற படத்தில் பூஜைக்கேத்த பூவிது அப்படிங்கிற சாங்கை தான் ஃபஸ்ட்டாக பாடியிருக்காங்க.
இந்த சாங்குக்கான வாய்ப்பு இவங்களுக்கு எப்படி கிடைச்சிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆக்டர் ஃபஹத் ஃபாசில் அவர்களோட அப்பாவான ஃபாசில் வந்து ஒரு ப்ரொடியூசர் அப்படிங்கிறது உங்கள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் தான் சித்ராமாவை இளையராஜா அவர்கள்கிட்ட வந்து அறிமுகம் பண்ணி வச்சிருக்காங்க. சித்ராமா பாடின முதல் பாடல் பூஜைக்கேத்த பூவிது பாடலாக இருந்தாலும் இவங்க பாடி முதல்ல வெளியே வந்த படம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூவே பூச்சூடவா படம் தான். இந்த படத்தில் இவங்க chinna kuyil பாடும் பாடல் கேட்குதா அப்படிங்கிற பாடல் பாடியிருக்காங்க. இந்த பாடலுக்கு அப்புறமா தான் இவங்களுக்கு chinna kuyil அப்படிங்கிற பட்ட பெயர் கிடைச்சிருக்கு. ஸோ தன்னோட முதல் பாடல்லையே இவ்வளோ காம்படிஷன் இருக்கக்கூடிய ஒரு ஃபீல்டில் இது மாதிரி ஒரு பட்டம் கிடைக்கிறதுங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. சித்ரம்மா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த விஷயத்த இளையராஜா சார் தான் சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா செல்ஃப் கிரிட்டிசிசம் தான். அதாவது தன்கிட்ட இருக்கிற நிறை குறைகளை தானே தெரிஞ்சுக்கிறது. இளையராஜா சார் வந்து எப்பவுமே என்னை ஒரு பாடல் பாடி முடிச்சதுக்கு அப்புறமா என்னை கூப்பிட்டு பக்கத்தில் ஒரு சேர் போட்டு உட்கார வச்சிருவாரு. இப்போ இந்த பாடலில் நீங்கள் என்னென்ன இடத்துல தப்பு பண்ணியிருக்கீங்க, இந்த இடத்துல இன்னும் பாடியிருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நீங்கள் எதை நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நோட்ஸ் எடுக்க சொல்வாராம். ஸோ இது மாதிரி ஒவ்வொரு பாடல் பாடி முடிச்சதுக்கு அப்புறமா சித்ரம்மா நாம் என்ன தப்பு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துட்டு அதை நெக்ஸ்ட்டு சாங்கில் வந்து கண்டினியூ பண்ணாமல் கரெக்ட் பண்ணிப்பாங்களாம். ஸோ இந்த பழக்கத்தை எனக்கு கற்றுக் கொடுத்தது ராஜா சார் அவங்க தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சுசீலம்மா அண்ட் ஜானகி அம்மாவோட சாங்ஸை நிறைய கேட்டு அவங்க எப்படி எக்ஸ்பிரஷன் கொடுக்குறாங்க ஒவ்வொரு சாங்குக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்க சொல்வாராம். அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து தான் எந்தெந்த பாடலுக்கு எந்த மாதிரியான எக்ஸ்பிரஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சித்ராம்மா கற்றுக்கிட்டாங்களாம். அதுக்கப்புறம் இவங்க வைரமுத்து அவர்களை பற்றி ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. இவங்க திரைத்துறையில் பாட ஸ்டார்ட் பண்ணப்ப அதிகமாக வைரமுத்து அவர்களோட பாடல்களை தான் அதிகமாக பாடியிருக்காங்களாம். ஸோ இவங்க ஒரு டைமு ஒரு பாடலை பாடிட்டு இருக்கப்ப வைரமுத்து ஐயா வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் ரொம்ப அழகாக பாடுறீங்க, ஆனால் நீங்கள் பாடும்போது அந்த மலையாள சாயல் கொஞ்சம் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி சுஷீலா அம்மாவோட சாங்கை கேட்டு அந்த சாங்கை பாடி கேசட்டில் ரெக்கார்ட் பண்ணி என்கிட்ட நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ நான் தமிழில் நல்லா பேசுகிறதுக்கும் பாடுறதுக்கும் முக்கியமான காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா வைரமுத்து சார் தான் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க தேவா சார் அவங்களோட நடந்த ஒரு அனுபவத்தை ஷேர் பண்ணியிருக்காங்க. தேவா அவர்கள் வந்து அவர் இசையமைத்த ஒரு பாடலை பாட இவங்களை கூப்பிட்டுருக்காங்க. அந்த பாடலை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கப்ப அதில் இருக்கக்கூடிய சில லிரிக்ஸு இவங்களுக்கு பாட ரொம்ப கூச்சமாக இருந்திருக்கு. ஏன்னா அது டபுள் மீனிங்கில் இருந்திருக்கு. ஸோ தேவா அவர்கள்கிட்ட போயிட்டு, சார் இந்த ஒரு லைன் மட்டும் கொஞ்சம் வேற மாதிரி மாற்றி தர முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவர் இல்லைம்மா, இது ஒரு பெரிய கவிஞர் எழுதின பாடல், அவர்கிட்ட இதை மாற்ற சொல்லி நம்மளால கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு பதிலாக வேற ஒரு சிங்கரை போட்டு இந்த பாடலை பாடியிருக்காங்க. அதுக்கப்புறமா இளையராஜா அவர்கள் கூப்பிட்டு சித்ரா அம்மா கிட்ட ஏன் இந்த மாதிரி தேவா அவர்கள் பாட சொன்ன பாடலை நீங்கள் பாடாமல் வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்டப்ப இவங்களும் அதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க.
அதுக்கு இளையராஜா சார் வந்து பார்த்திங்கன்னா, ஆனால் படத்தில் அந்த பாடலுக்கான தேவை இருக்குது அப்படிங்கிறப்ப அவங்க அது மாதிரி எழுதிதானே ஆகணும் அப்படின்றத சொல்லிட்டு இனிமே எந்த விஷயத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா ட்ரை பண்ணாமல் முடியாது அப்படின்னு சொல்லவே கூடாது அப்படிங்கிறத சொல்லி கொடுத்துருக்காரு. ஸோ அப்போருந்து பொதுவாகவே சித்ராமா வந்து பார்த்திங்கன்னா முடியாது அப்படிங்கிறத சொல்லவே மாட்டாங்களாம். எந்த சாங் கொடுத்தாலும் அதை ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்த்துடுவாங்களாம். அது மட்டும் இல்லாமல் சித்ராமா பார்த்தீங்களா எப்பவுமே தனியாக இருக்கிற பழக்கமே இல்லையாம். அதாவது எங்கே போனாலும் எந்த இடத்துல இருந்தாலும் அவங்க கூட யாராவது ஒருத்தர் இருந்தால் தான் அவங்க கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்களாம். அவங்க பாட ஸ்டார்ட் பண்ண காலத்துலேருந்து இப்போ வரைக்குமே அவங்க கூட யாராவது ஒருத்தர் இருக்கணுமா, அப்போ தான் அவங்களால கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ண முடியுமா. இவங்களோட கணவரான விஜய் சங்கர் அவர்கள் ஒரு எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரா. ஸோ சித்ரம்மா போகிற இடத்துக்கு எல்லாமே இவர் கூட துணைக்கு போவாராம். அதனாலேயே இவர் ஜாபை வந்து ரிசைன் பண்ணிட்டு இருக்காரு. சித்ரம்மா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஹஸ்பண்டை பற்றி ஒரு விஷயத்த ஷேர் பண்ணியிருக்காங்க. லைஃப்ல என்னோட சப்போர்ட் அண்ட் பேக் போன் எல்லாமே என்னோட ஹஸ்பண்ட் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் எதுவுமே கேட்காம இது இவங்களுக்கு சரியா இருக்கும் அப்படின்னு எல்லாத்தையுமே எனக்காக பார்த்து பார்த்து பண்ணிடுவாங்க. இது வரைக்கும் நான் ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட ஆர்கியூ பண்ணதே கிடையாது. ஏன்னா எனக்கு எது நல்லதோ அதை அவரே பார்த்து கரெக்டாக பண்ணிடுவாரு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு திருமணமாகி பதினைந்து வருடங்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நந்தனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்காங்க. அவங்க வந்து ஒரு டவுன் சிண்ட்ரோமால பாதிக்கப்பட்ட குழந்தை. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல துபாயில நடந்த ஒரு இசை நிகழ்ச்சியில இவங்க பாடல் பாட போயிருக்காங்க. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நீச்சல் குளத்துல ஏற்பட்ட விபத்துல அந்த குழந்தை உயிரிழந்துடுச்சு. ஸோ அந்த டைம்ல இவங்க கூட யாரெல்லாம் இருந்தாங்க அப்படிங்கிற சில விஷயங்களை இவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. சென்னையில் மத்ரு மந்திர் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பெஷல் சில்ட்ரன்ஸ்க்கான ஒரு ஸ்கூல் இருக்காம். நான் வாழ்க்கையில் ரொம்ப உடஞ்சி விழுந்த டைமில் என்னை கையை பிடிச்சி தூக்கி விட்டவங்க அங்கே இருந்த ரேகா ராமச்சந்திரன் அவர்கள் தான் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. என்னோட குழந்தை இறந்ததுக்கு அப்புறமா ரெண்டு மாதம் கண்டினியூவாக இவங்க என் வீட்டுக்கு வந்துட்டே இருந்தாங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு இல்லைன்னா மூணு மணி நேரமாச்சு இவங்க என்கிட்ட வந்து பேசிட்டு போவாங்க. அந்த கஷ்டத்துல இருந்து வெளியே வர எழுபத்தஞ்சு சதவீதம் இவங்க தான் எனக்கு உதவி இருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட மறுவாழ்வுக்கு விஜய் டிவியும் ஒரு ரீசன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சூப்பர் சிங்கர் ஷோவை நீங்கள் தான் கண்டிப்பாக பண்ணி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டாங்க. ஆனால் நான் அதை வந்து ஒத்துக்கவே இல்லை. ஆனால் அவங்க நீங்கள் வந்தால் தான் இந்த ஷோவையே நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக வெயிட் பண்ணி ரொம்ப நாளாக கழித்து அதுக்கப்புறமா தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மாதிரி என்னை அந்த கஷ்டத்துலேருந்து வெளியே கொண்டு வர நிறைய பேர் எனக்காக உதவி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க பாடின பாடலில் ஒரு ஸ்பெஷலான சாங் இருக்குது. அந்த சாங் மூலமாக இவங்களுக்கு கிடைச்ச அனுபவத்தை இவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டோகிராஃப் மூவியில் இவங்க பாடின அந்த ஒரே ஒரு பாடல் இன்னைக்கு எத்தனையோ பேரோட மோட்டிவேஷ்னல் சாங்காக இருக்குது. அந்த சாங் வந்த டைமில் அதை கேட்டு அழாதவங்க யாருமே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். அதுதான் ovvoru pookalume சொல்கிறதே அப்படிங்கிற சாங். ஒரு டைம் இந்த சாங்கை அவங்க ஸ்டேஜில் பாடிட்டு இருக்கப்ப அந்த கூட்டத்தில் இருந்த ஒருத்தர் உட்கார கூட செய்யாம ஒரு ஓரமா நின்றுட்டு அந்த பாட்டை கேட்டுட்டே இருந்திருக்காரு. அந்த பாடல் பாடி முடிச்சதுமே ஓடி வந்து சித்ரம்மா காலில் விழுந்திருக்காரு. இன்னைக்கு நான் உயிரோடு இருக்க காரணமே நீங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுருக்காரு. அப்ப அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் சூசைட் பண்ணிக்க போன டைம்ல இந்த பாட்டை கேட்டு தான் அந்த தப்பான முடிவை நான் எடுத்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அதுல இருந்து நான் வெளியே வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுருக்காரு. அதுக்கப்புறம் அந்த ஸ்பெஷல் சில்ட்ரன் ஸ்கூல்ல ரேகா ராமச்சந்திரன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த சாங்கை நீங்க குழந்தைங்களுக்காக வந்து பாடி தரணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அந்த டைம்ல இவங்களுக்கு ஒரு அனுபவம் நடந்திருக்கு. நான் வாழ்க்கையில எத்தனையோ பாடல்களை மேடையில பாடியிருக்கேன், ஆனா அந்த ஸ்கூல்ல என்னால இந்த பாடலை பாடவே முடியல. என்னோட அழுகையை ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி எனக்கு த்ரோட் பெயினே வந்துருச்சு. லைஃப்ல அந்த மாதிரி ஒரு வலியோட நான் பாடினதே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா அந்த ஸ்கூல்ல இருந்த ஸ்பெஷல் சில்ட்ரன்ஸோட ஃபேமிலி மொத்த பேருமே இந்த பாட்டை கேட்டு ரொம்பவே அழுந்திருக்காங்க. ஸோ அவங்க அழுந்ததை பார்த்துட்டு என்னால் என்னோட அழுகையை கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த பாடல் பாடினது எனக்கு வாழ்க்கையில கிடைச்ச பிளஸ்ஸிங்ஸ் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு சூப்பர் சிங்கரில் ஒரு ஜட்ஜாக இருக்கிறத விட அந்த பசங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது தான் ரொம்ப பிடிக்குமா. அந்த இடத்துல பிரேக் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த பசங்க குட்டி குட்டி கேம்ஸ்லாம் விளையாடுவாங்க. அதை நான் பார்த்துட்டு ரசிச்சுட்டே இருப்பேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அப்பப்போ அந்த குட்டி பசங்க ஓடி வந்து என் மடியில் உட்காந்துக்குவாங்க, எனக்கு முத்தம்லாம் கொடுப்பாங்க. ஸோ அந்த என்விரான்மெண்ட்டு எனக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படிங்கிறத இவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க பாடின ஒரு பாடல் நம்ம முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மாவோட ஃபேவரட் சாங்காக இருந்திருக்கு. அது என்ன சாங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாம்பே மூவியில் வெளியான கண்ணாலனே அப்படிங்கிற சாங் தான். ஆனால் இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா chithra அம்மாவுக்கே தெரியாதான். ஒரு இன்டர்வியூவில் ஒருத்தர் சொன்னப்போ தான் இவங்க அதை தெரிஞ்சிட்டு இருந்திருக்காங்க. chithra அம்மா கிட்ட அப்போ நீங்கள் பாடல் பாடும்போது இருந்ததுக்கும் இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம் தெரியுது அப்படிங்கிறத கேட்டப்ப அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த காலத்தில் மியூசிஷியன்ஸ் சிங்கர்ஸ் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து தான் ஒரு சாங்கை கம்ப்ளீட் பண்ணுவோம். அந்த டைமில் நிறைய என்கரேஜ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நாம் ஏதாவது தப்பு பண்ணிட்டோன்னா அதை உடனே கரெக்ட் பண்ணி நம்மளோட மிஸ்டேக்கை சொல்லிடுவாங்க. ஸோ அது நமக்கு நிறையவே என்கரேஜிங்காக இருக்கும். அதே மாதிரி நம்ம தப்பை உடனே சரி செஞ்சுக்க முடியும். ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நான் பாடல் பாட வரும்போது மியூசிஷியன்ஸே பார்க்கவே முடியறதில்ல அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு நான் பாடல் பாடிட்டு வரேன் அப்படின்னா அந்த பாடலில் இன்னும் வேறு யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறது கூட எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மனோ சார் கூட இவங்களுக்கு இருக்கக்கூடிய சில விஷயங்களை இவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தெலுங்குல சாங்லாம் பாட போகும்போது அந்த சாங்கை எப்படி பாடணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குற ஒரு பர்சனாக தான் மனோ சார் அவங்கள இவங்க ஃபஸ்ட் டைமாக மீட் பண்ணியிருக்காங்க. மனோ சார் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணுன்ற நல்ல மென்டாலிட்டி அவர்கிட்ட இருக்குது. ஆனால் அவர் டைம் கீப்பப் பண்ணவே மாட்டார், எப்பவுமே லேட்டாக தான் வருவார். இதனால அவருக்கும் எனக்கும் நிறைய சண்டை வந்துட்டே இருக்கும் அப்படிங்கிறத இவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சித்ரம்மா பதினெட்டாயிரம் பாடல்கள் பாடியிருக்காங்க. இதில் எந்த சாங் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கேட்டப்ப இவங்களுக்கு நிறைய பாடல்கள் பிடிக்குமா. ஆனால் இப்போ வெளிவந்த பாடல்களில் பார்த்தீங்கன்னா varisu மூவியில் வந்த ஆராரி ராரிரோ கேட்குதம்மா அப்படிங்கிற சாங் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா. அதுக்கப்புறமா அண்ணாத்த மூவியில் வந்த தங்கம் தங்கம் செல்ல தங்கம் அப்படிங்கிற சாங் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
இப்போ சித்ரம்மா என்னென்ன விருதுகள்லாம் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா இப்படின்னு நான்கு மாநில விருதுகளையும் பெற்றுள்ள ஒரே ஒரு பின்னணி பாடகி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சித்ராம்மா மட்டும்தானா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாம் ஆண்டுலேருந்து பதினைந்து முறை இவங்க பார்த்திங்கன்னா கேரள மாநில விருதை வாங்கியிருக்காங்க. அண்ட் ஆறு முறை பார்த்திங்கன்னா ஆந்திர மாநில நந்தி விருதையும் இவங்க வாங்கியிருக்காங்க. இரண்டு முறை கர்நாடகா மாநில விருதுகளையும் நான்கு முறை தமிழ்நாடு மாநில விருதுகளையும் இவங்க வாங்கியிருக்காங்க. அண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டில் இவங்களுக்கு கலைமாமணி விருது கிடைச்சிருக்கு. அண்ட் ரெண்டாயிரத்தி அஞ்சில் பார்த்தீங்கன்னா அப்துல் கலாம் ஐயா கிட்ட இருந்து இவங்க பத்மஸ்ரீ விருதை வாங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இந்தியாவின் குடிமை விருதுகளில் இரண்டாவது உயரிய விருதான பத்ம விபூஷன் விருதையும் இவங்க வாங்கியிருக்காங்க. அண்ட் சித்ரமா பார்த்தீங்கன்னா ஆறு நேஷ்னல் அவார்ட்ஸும் வாங்கியிருக்காங்க. அதில் மூணு அவார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வேறு லாங்குவேஜில் வாங்கியிருக்காங்க. நான் தமிழில் வாங்கின மூணு பாடல்களை பற்றி மட்டும் சொல்கிறேன். சிந்து பைரவி மூவியில் வந்த பாடறியேன் படிப்பறியேன் அப்படிங்கிற சாங்குக்கு வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மின்சார கனவு மூவியில் வந்த மானாமதுர மாமரத்து குயிலே அப்படிங்கிற பாடலுக்கு வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆட்டோகிராஃப் மூவியில் ovvoru pookalume சொல்கிறதே அப்படிங்கிற பாடலுக்கு நேஷ்னல் அவார்டை இவங்க வின் பண்ணியிருக்காங்க. ஸோ சித்ரம்மா பாடல்களில் எந்த பாடல் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க எங்கள் மௌனி மீடியாவை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.